உன்னை எதுக்குடா கூட்டி வந்தேன்?
அண்ணா நல்லா கேட்டுக்க.
ஆ
நீ என்ன சொன்னாவில்ல?
சாமி கும்பிட்றான்னு.
சாமி ஆட சொன்னியா?
அட தப்பு தான்டா. டேய் சாமி, டேய் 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 தப்பு தான்டா.
ஆட சொன்னாப்ல.
அட ஆடுறா உன வீட்டுல உலகத்துக்கு. அட karaiyoram yer புடிச்சு கருத்த சம்பா பகிர வச்சு அடிகால வாக்க போற புள்ளே கலங்குரண்டி உன்னை எண்ணி
ஏர் புடிச்சு என் பயிர வச்சு
கரையோரம் ஏர் பிடிச்சி.
ஏர் புடிச்சு சொல்லாதீங்க, நல்லா இருப்பீங்க.
டேய் வெள்ளச்சாமி பாத்தியா எத்தா தண்டின்னு
என்னடா
தொங்குதுடா பாத்தியா இல்லையா?
நான் தொங்குற அளவுக்குலாம் போடுறது இல்லடா. முத்துராசு
ஏய்
அட முட்டா பழ வாடா இங்க.
அப்புறம் வெள்ள நல்லா இருக்கிறியா?
எப்பா மெதுவா அப்படிங்கடா, சின்ன பையன் தானே நான்.
ஆமா ஆமா,
ஏன்டா ஓ
ஆ
நான் பேச மாட்டேன் அப்படின்னு பேச மாட்டேன்.
நெஞ்சு டேய் நீ பேசி பாரு, நீ பேசி பாரு.
அப்படி நான் பேச
இவனுக்கான ரோசை வருது, நாய் இதை தின்ன மாட்டான். டேய் என்ன வாடா.
இல்ல
ஆ
டேய் டேய் ஏன்டா டேய் அறிவுல உனக்கு? ஏன்டா நீ சோத்த தின்றியா சோத்த வேற தின்றியாடா?
யாரடா கேட்குறேன்?
உன்னாண்டா கேக்குறேன். டேய் உன்னாண்டா ஏன்டா காதி உனக்கு எனக்கு பேச்சு இல்லை சாமி.
யாரா கேட்குறேன்?
வெள்ளச்சாமி உனக்கு எனக்கு பேச்சு இல்லை,
பேசுங்கடா.
நீ பேசு. ஏய் நீ ஆம்பளை பேசி பாருடா.
இல்ல வெள்ள சாப்பிட்டு வந்துட்டியா?
ஆ
சாப்பிட்டு வந்துட்டியில அப்படின்னு நான் பேசவே மாட்டேன்.
பேச மாட்டேன்.
அட உத்தம புத்திரனே,
உனக்கு சாராயம் வேணும்னா உடியாந்துரு.
சாராமா
சாரான பண்ணி பீக்கிறமே அது பாரு.
நல்லா
போய்
ஆ
எங்க சாரா?
பேச சொன்னாடா
மூணு நாளாக ஆச்சு.
ஏன் உடம்புக்கு முடியலையா?
எங்கே போனீங்க? இருக்க முடியலன்னா நான் ஏன்டா இருப்ப இருக்கிறேன்? அதை விட்டுருவேனா நான்?
ஆ
இந்நேரம் வரத்துக்க மாட்டேன்.
வெள்ளச்சாமி அவன் பேசுறானே, நீ வரது முன்னாடி அவன் சொன்னா ஏன்டா டேய் நீ ஒரு ஆம்பளையாடா?
ஆ ஆ என்ன சொன்னேன்? தள்ளுறாங்கிட்ட.
நீ அவன் அவன் கேட்டான்.
யாரா சொன்ன?
ஐயோ சாமி நான் கேட்கல, அவன் கேட்டான். அவன் கேட்டான்.
நீ சொன்னிய.
இங்க வெள்ளச்சாமி சாச்சி அண்ணா இங்க மஞ்சள்
சத்தியமா
எங்க யாரு கேட்டது?
அண்ணா கேட்டான் இல்லையா? கேட்டான், இவன் தான் கேட்டான்.
நீ கேட்டியாடா?
இல்ல நீ வந்தோடனே நீ சாப்பிட்டியான்னு கேட்டா இல்லையா?
ஆ ஆமா.
ஆ அவன் தான் உன்னை வாடா போன.
அவன் என்ன தெரியுமா மனசுல நினைச்சு கேட்டான், நீ சாப்பிட்டது அப்படின்னு கேட்கிறேன்.
என்ன ஏண்டா?
இல்ல இல்ல பிரியாணியான்னு கேட்டேன்.
இல்லை. சரி வாங்கடா.
ஏன் வெள்ளச்சாமி நீ பிரியாணியை சாப்பிட்ட?
ஆ ஆமா. என்ன அம்மா சவலாடா இருடா.
வெள்ளச்சாமி ஏன் பிரியாணி?
ஓய். ஆ ஆமா.
சிக்கன் பிரியாணி. ஐயோ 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 கொலை, ஐயோ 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 ஆ நல்லா இருக்கா அம்மா.
டேய் டேய்
ஆ ஆ
என்ன அதுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்களா இங்க?
அட உங்க பிரியாணி என்ன பிரியாணி கேட்டாங்க?
உன்னோட பிரியாணி என்னடா நீ கேள்றா?
உங்களோட பிரியாணி.
என்ன சுங்கியா போய் அங்கே நிக்கிற? வாடா.
இல்லை,
மரியாதையா வந்துருங்க இங்க. மூணு நாளா எங்க போனீங்க?
மூணு நாள்
இங்க எதுக்குடா வந்த அப்புறம்? ஏண்டா போக வேண்டியதுடா அப்படியே. அவனை கூப்பிடுறா.
டேய் டேய் வாடா இங்க. டேய் வாடா.
மரியாதையா வந்துருங்க.
ஐயோ
வாடான்னே. அடிக்க மாட்டே வா. உன்னை புடிச்சுக்கிட்டு
ஏய் வாடா. ஏய் பாக்கெட் சாராயம்டா வாடா. பங்காளி வா, சகல வா சகல மச்சான்.
அவனை கூப்பிடுறா.
டேய் வாடா, டேய் வலி தாங்க முடியல வாடா வந்து வாடா. அட வாடா,
அட உன்னை பேதியில ஒத்துக்க வாடா. மூணு நாளா எங்கே தான் போனீன்னு கேட்டேன்.
டேய் வாடா வந்து சொல்டா வாடா.
ஏண்டா
டேய் ஒன்னாண்டா கேட்டுட்டா இருக்கார்ல சொல்றா. வெள்ளச்சாமி கேக்குறாரு சொல்றா. டேய் சொல்றா
ஏண்டா மூணு நாள் எங்கே போனீங்க? அடிக்கிறடா பாத்துக்கிறேன். மூணு நாள் எங்கே போனீங்க?
ஊருக்கு போனேன்.
எந்த ஊருக்கு?
இந்த ப என்ன ஊர்? பச்சேரியா? பச்சேரி
எதுக்கு போனேன்?
வெள்ளச்சாமி அவன் மட்டும் பச்சேரி, நான் போய் திருச்சுண்ணி.
ஆ ஆ திருச்சுழியா?
அது பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அதான் நானும் சொன்னேன்.
திருச்சுழிடா. இல்லை மூ வேற மாட்ட கேட்டுச்சு எனக்கு கேட்காது.
உன் காது
போக்காது.
டேய்
ஏய் சொல்றா.
உன் காது என்ன அது? சரி, எதுக்கு வந்தோம் இங்கே?
ஆ இதுக்கு இங்கே எதுக்கு நம்ம பித்தலாட்டம் வச்சா ஆட்டம் ஆடா வந்தா.
ஆட்டம் ஆடுறதுக்கு.
ஆமாம்,
நம்ம என்னென்ன ஆட்டம் ஆடுவோம்?
ஒயிலாட்டம், மயிலாட்டம், பித்தலாட்டம்.
ம் ம் டேய், அது நம்ம ஆடுறது இல்லடா.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த ஆட்டம்
அடுத்த ஆட்டம் வந்து கோலாட்டம், கோலாட்டம், கோலாட்டம்.
கோலாட்டமா?
ஆமாம் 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 ஆமாம்
கும்மி ஆட்டம், ஒயிலாட்டம், மாடுபிடி ஆட்டம், சிலம்பாட்டம், அத்தனை ஆட்டமும் நம்ம ஆடுவோம். இந்த ஆட்டம்லாம் ஆடுவோம்.
ஆமாம்.
இங்கே எதுக்கு வந்த?
ஆடுறதுக்கு.
ஆடுறதுக்கு.
ஆமாம், கொடுத்தாருல, வாங்கினேன்.
அட்வான்ஸ் கொடுத்தாங்களா? முன்பணம் வாங்கினியா? கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க.
எம்பிட்டு வாங்கினேன்?
ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி ஐம்பத்தி ஆறு ரூபா வாங்கினேன்.
நூற்றி இருபத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு ரூபாய். டேய் புரிகிற மாட்டேன்னு சொல்றா.
ஆ ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா வாங்கினேன்.
இது எந்த ஒரு கணக்கா?
நெருப்புடா நெருங்குடா.
வேணாம் ஆகிட்டேன்.
நானும் அவனது வேலைக்கு போயிருக்கோம், அதனால சொல்றேன் கரெக்டா.
ஏன்டா ரெண்டு பேரும் போவீங்களா இங்கே?
வாடா
வாடா.
ஏண்டா டேய் கெல்ட்டு பையல.
உன்னை நான் அடிச்சேனாடா? அப்புறம் எதுக்கு அங்கே போற? ஆயிரத்தி
ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா.
நூத்தி எழுபது வாங்கினியா?
ஆமாம், வாங்கினேன்.
கொடுத்தாளா?
கொடுத்தாங்க.
எங்க இந்த காசு?
இல்லை, ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா வாங்கினேன்னா நேராக கையில் பிடிச்சிக்கிட்டு காசையா ஆ பணத்தை வாங்கினோன்னே கையில் பிடிச்சி நடந்து வந்துட்டேன் பாரு.
ம் சரி. எதை? பணத்தை வாங்கணும்னு. சரி. ஆஹா.
பச்சை போடு
எங்க எங்கண்ணா
அந்தாங்க வர
வண்டி நிப்பாட்டுறான்னு காலில் விழுந்து நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க. சரி.
பச்சை போட்டு கடை.
ஆ
உள்ளே போய் பார்த்தா ஒயின் ஷாப் லீவுன்ட்டாங்க.
வேற என்ன ஒண்ணு?
காந்தி ஜெயந்தியா?
சரி
சரி, எங்கெங்க இப்போ ரெண்டு விற்கிதா அப்படின்னு கேட்டேன்.
ஆமா.
அங்கே சொன்னாங்க, நேராக கிளம்பிட்டு போ.
ஆ சி, நீ அந்த ஆளா?
இல்லை இல்லை விற்கணும்னு நேராக போ.
சரி வா. கிளையில வைக்குதா?
ஆமாம், அது வேணாம்.
எந்த கிழவி? வேணா விட்டுரு.
ஆமாம், ஆ நேராக போய்
அவங்க அப்பா
ஆ
கிளவிட்ட கொடுத்தோன்னு ரெண்டையும் பிடிச்சேன்.
ஏன்டா டேய், அதுவே பா பெரிய மனுஷி, அது ரெண்டையும் பிடிச்சா கிளை செத்து உன் வீட்டுல உழவுத்துக்க கொலைகேசர் உள்ள மூதேவி.
ஆ ஆ
அவனை போய் கூட்டிட்டு வாடா. என் பருப்பை அவன்கிட்ட நான் கொடுக்குறேன். ஒவ்வொரு அடிக்கா ஓடி போயிடுறேன் கீழேயே. அவனை இழுத்து பிடிச்ச அடி. இப்ப மஞ்சள் சட்டை அடிச்சுக்கப்பா. அவன் சப்பு சப்புன்னு அடிப்பேன்.
பூ பூதிய வாகடை ஆச்சுட்டு
டேய் என்னடா பண்றீங்க? என்ன கிட்டி அடிக்கிறீங்களா போய் கீழே?
பூதிய வாகடை
முத்துராசு வாங்க வா இப்படி.
வாயை பிடிக்கவா?
ஆனா மூதேவி வா இப்படின்னு. இங்க காசு என்ன ஆச்சு?
காசு இந்த கிழவிட்ட கொடுத்து வாங்கினேன் ரெண்டு.
ம் கிளம்பிட்ட போய் வாங்கினேன்.
ஆ இதே அந்த இது இதில் இருக்கும்ல உள்ள,
என்ன கொடுத்துச்சு அது? ஏண்டா எது உள்ளடா இருந்துச்சு?
ஆ அதில் ரெண்டை உள்ள எடுத்து கொடுத்துச்சு.
உள்ள இருந்தது நல்லா இருக்குமா?
ஆ உள்ள ரெண்டு இருந்துச்சுல்ல, எடுத்து கொடுத்துச்சு.
சரி. ஆ சி ஆ சி எனக்கத்த ஆ நல்லா இருக்கா?
லவுக்குன்னு பிடிச்சேன் பாரு, நொழுக்குச்சு. ஆ ஐயா, நானும் எங்கெங்கேயோ போய் வாங்கியிருக்கிறேன்.
நான் பார்க்கலடா. ஆ ஆ
படக்குன்னு நொழுக்குனுச்சுல்ல,
சரி, உனக்கு கிருட்டு இருந்திருக்கான்.
லவுக்குன்னு உள்ள வச்சுட்டு.
எது நொழுக்குனுச்சு? எதரா நீ உள்ள வச்ச?
தப்பா நினைக்காத, ரெண்டு பாட்டில் நொழு நொழுன்னு இருந்துச்சு.
சரி சரி, பாக்கெட்டில் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்ட தெரியாம.
லவுக்குன்னு பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டேன் வச்சுக்கிட்டேன் நேராக பிடிச்சிட்டு வந்து கடை ஒரு கடையும் இல்லை.
ஆ ஆ எதுக்கு?
அந்த தண்ணி கேட்புவாங்க.
ஏதாவது தொட்டுக்கிறதுக்கு வேணுமில்ல?
ஆமாம், சும்மா குடிக்க முடியுமான்னு பார்த்தேன்.
ஆ ஆஹா சரி.
கடையும் ஒன்றையும் காணோம். உடனே திறந்தேன் பாரு, பாட்டில் பாட்டில் திறந்து ராவை உள்ளே விட்டேன்.
எதடா? சரி, ராவே போட்டியா?
ஆ ராவை உள்ளே போட்டோடனே போதை ஏறிடுச்சு.
ம் கிருட்டுன்னு இருக்கான் அப்படி.
ஆ நேராக என் மாமியார்ட்ட போனேன்.
ஆஹா ஆண்டா மான கட்டவளை, ஏண்டா மாமியாட்டால போகிறது
ஆஹா, என் பொண்டாட்டியை காணாம்னு கேட்கலாம்னு.
கேட்கறதுக்கு அப்படி சொல்றா.
ஆமாம், அப்போதான் என் மாமியார் சொல்லுது, இப்போத்தான் அவங்க அப்பக்காரன் கூட்டி போகிறான்னு.
என்ன அது அப்பங்காரன் நல்ல குடும்பம்டா, நல்ல இடத்துல நீ முன்ன எடுத்துருக்கிற.
ஆ ஆ சரி, நம்ம பொண்டாட்டி போய் கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகலாம், நம்மள்ட்ட தான் அட்வான்ஸ் காசு வேறு இருக்குதே அப்படின்னு சொல்லி நேராக என் மாமனார்ட்ட போனேன்.
சரி. ஆ ஆமாம். ஆ மாமனார்கிட்ட. சரி,
அங்கே போய் பார்த்தா என் பொண்டாட்டி அங்கே காணாம்.
அங்கே இல்லை கூட்டி போன மா பொண்டாட்டியா காணாங்க.
ஆ காணாம்.
ஆ
அவர்கிட்ட கேட்குறேன், எங்கே என் பொண்டாட்டி அப்படின்னு.
ம்
இப்போத்தான் அவங்க அண்ணன் கூட்டி போகிறேன் அப்படின்னு.
அவ அண்ணனுமா
சரி அண்ணன் தான் கூட்டி போனானே, அண்ணனை போய் பார்த்துட்டாச்சும் நம்ம பொண்டாட்டி கூட்டி போகலாம் அப்படின்னு சொல்லி நேராக அவங்க அண்ணனை போய் பார்த்தேன்.
ம் பெருமனசா விட்டுட்ட ம் ஆ
அப்போ தான் சொல்கிறேன், இப்போ தான் சூப்பர்வைசருக்கு உங்கள் பொண்டாட்டி கூட்டி போகிறாருன்னு.
ம் சூப்பரே சார்.
கம்பெனியில் வேலை பார்க்குறான்ல.
சரி.
சரின்னு நேராக சூப்பர்வைசர் போய் பார்த்தேன்.
ஆஹா.
இப்போ தான் கம்பெனி மேனேஜர் கூட்டி போகிறாருன்னாங்க.
மேனேஜர். ஏண்டா இதெல்லாம் ஒரு குடும்பமா?
இல்லை, என் பொண்டாட்டி வேலைக்கு தான் போவேன்.
வேலை தான் போவா.
ஆ ஐயோ, நூறு நாள் வேலைக்கு சுத்தமாக போக மாட்டேன்.
பத்தினி. ஏன் போக மாட்டான்?
ஆ ஐயோ, அங்கே போனோன்னு தூங்கிடுவா.
ஆ அட முட்டா பேல, வாங்கின காசு என்னடா ஆச்சு?
ஆ வாங்கி ஒரு முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா செலவு.
ம் சரி, நான் பள்ளிக்கூடம் போகல, எனக்கு கணக்கு தெரியாது.
முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா செலவு. நல்லா. ஆ
செலவு போக இப்போ எவ்வளோ வச்சிருக்க?
எங்கே எவ்வளோ வரமாட்டா.
டேய், உன் வீட்டில் உழுவத்துக்கு நான் என்ன கேட்டேன்?
ஆ
இப்போ செலவு போக எவ்வளோ வச்சிருக்கேன்னு கேட்டேன்டா. நீ ஊரில் வச்சிருக்கலாம் நான் கேட்டேனாடா? ஏண்டா சடைய சடையப்பட்டி போனே தொறாக்கிற விட்டுக்க என்ன பண்ண இங்க?
ஐயோ
ஏண்டா விட்டியாத விட்டியாத?
அதெல்லாம் இல்லை மேடம்.
டேய், அதை என்னடா பாடுபடுத்துற நீனு? இப்படி எம்பிட்டு செலவு,
முந்நூற்றி எண்பது அஞ்சு ரூபா செலவு.
மீதி காசு எங்க?
மீதி காசு வீட்டை தான் கொடுத்தேன். ரெண்டாம் நம்பர்.
நீ ஓரமாயிரு, ஓரமாறுறான்னு.
நான் ஓரமாயிரேன்.
எங்கடா காசு
வெள்ளச்சாமி
அவனுக்கு அவனுக்கு தேவைப்படுறது நே ஒரு நிறையா கொடு.
சொல்றா.
வெள்ளச்சாமி,
ம் ஓ வாயதில் வைடா. ஓய்.
ஹலோ ஹலோ ஹலோ.
ம் சரி பேசுற.
வேணாம் சாமி,
உன் வசரத்துக்கெல்லாம் மைக்கை கட்டி தான் இனிமேல் தொங்க விடணும்.
என்ன பண்றது, எங்க ஆயா பண்ணாடி பெத்து விட்டாங்க.
ம் ஆ சரி.
வெள்ளச்சாமி, what is your விஷயம்,
ஓ எனக்கு புரியலை.
What is your நேம்னு கேட்டேன்.
அப்படின்னா
என்ன பண்றீங்கன்னு அர்த்தம்.
அப்படின்னா அதுக்கு அதான் அர்த்தமா?
ஆமா,
சரி, அவன் காசு கொடுத்தானா? வாங்கினியா? என்ன பண்ண?
டொங்காசு டொங்காசு கொடுத்தேன்.
டொங்காசா? அப்படின்னா என்னடா என்னடா அதனா
மீதி காசு டொங்காசுனா மீதி காசுன்னு அர்த்தம்.
மீதி காசா?
ஆமா வெள்ளச்சாமி, அது யார் பணம்?
சரி. ஆ
ஏன் தந்தா ஏன் பணம், ஓன் தந்தா உன் பணம், உங்கள் பணம்.
ஆமா ஆமா, என்னோட பணம். டேய், அந்த காசு இருக்குதா? செலவு பண்ணிட்டீங்களா?
வெள்ளச்சாமி வாங்கிட்டு ஓத்தாத்தமா ஓடியாந்தேன், வேகம் வேகமா ஓடியாந்தேன்.
ம் வேகமாக ஓடியாந்தேன். சரி.
வெள்ளச்சாமி வந்த அசதியில எனக்கு மொழிக்கு மொழி வலி,
ம் உனக்கு கை காலு வலி
மொழிக்கு மொழி வலி.
என்ன?
ஏ சிக்கன் சுனியாவாமே?
டேய், அது சிக்கன் குனியாடா, காய்ச்சல்.
ஆ சிக்கன் குனியாவா? வெள்ளச்சாமி சிக்கன் குனியாவுக்கு ஆப்பு அடிச்சா சரியா போயிருந்தாங்க.
ஆ சரி. யாருக்கு சரக்கு?
அட ஆப்பு சரக்கியா? ஆமா வெள்ளச்சாமி, வாங்கி உள்ள விட்டேன் பத்துல.
நீனும் குடிச்ச. ம் பத்தலையா உனக்கு?
ஆமா வெள்ளச்சாமி.
உன் உடம்புக்கு நிறைய வேணுமாடா.
வெள்ளச்சாமி திரும்ப வேக வேகமா வந்தேன்.
ஆ சரி.
வர வர கருவக்காடு தூரு.
ஆஹா, இந்த மாட்டான்.
ஆமா வெள்ளச்சாமி, உள்ள பாக்குறேன் வெள்ள வெள்ளர்னு நொர தள்ள தள்ள.
சரி. ஆ அடடே. ஆ யாரா அந்த வேலை பார்த்தவன்?
ஆமா வெள்ளச்சாமி.
ஐயோ, நான் தான் ஜிம்மு லாக்கு.
அங்க என்ன நடந்துச்சு?
வெள்ளச்சாமி உள்ள விரிச்சு விட்டு பாக்குறேன் கூட்டத்தையா.
ம் எது கூட்டமா இருந்திருக்காங்க.
வெள்ளச்சாமி எல்லாம் கை முட்டி அடிச்சிட்டு இருக்காங்க.
ஆஹா. ஐயோ டேய், நான் என்னோட வரலடா.
ஏயா ஏய் புடா ஏய் புடா ஏய் காசு வாங்கடா பாவி புடா.
ஏண்டா
அட பாவிங்களா. வெள்ளச்சாமி, யோ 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 இரியா வரேன், நான் தப்பா சொல்றேனா?
இவன் இவன் எந்த வேலையை எட்டி பார்த்துருக்கேன் பாத்தியாலே? என்ன இப்போ என்னடா சொன்னீங்க?
வெள்ளச்சாமி, கல்லு தண்ணி, கல்லு தண்ணி எதில் கொடுப்பாங்க?
கல்லு பானையில் முட்டி ஆ
மொந்தை முட்டி, கையில முட்டி வச்சுட்டு முடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு இருந்தாங்க.
மூத்துறதையா?
மூத்திரத்தையாவா?
டேய் அவங்க ஊத்துறதையா?
ஏன் மூத்திரம் குடிக்க வந்தேன் வெள்ளச்சாமி.
சரி, நீனு கல்லு தண்ணி குடிச்சிட்ட, உன் செலவு எம்பிட்டு?
ஆமா வெள்ளச்சாமி, நானூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா.
டேய் நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
ஆ எண்பத்தஞ்சு ரூபா. ஆமா வெள்ளச்சாமி.
நீ காசு வச்சிருக்கியா இல்லையா மீதி?
இல்லை வெள்ளச்சாமி, உடனே வா ஆட்டம் மாறதுக்கு.
என்னை எது கூப்பிட்டீங்க? ஆ அட்வான்ஸ் வாங்கி நீ செலவு பண்ணி இல்லை, நீங்களே போய் ஆடுங்கடா பீத்த பிள்ளை.
ஆமா. ஏ புறா புறா புறா.
நாங்க ஆடுனா எந்த நாயினாச்சும் பாக்குமா?
சரி.
வெள்ளச்சாமி, இன்னைக்கு இந்த ஊர்ல அட்வான்ஸ் கொடுத்தது வெள்ளச்சாமி ஆட்டம் பார்க்கணும் அப்படின்னு அட்வான்ஸ் கொடுத்தாங்க வெள்ளச்சாமி.
ஆ ஆ அப்படியா? அண்டா நம்ம ஆட்டத்தை என்னம்மா பார்க்குறாங்க? அடடே ஐம்பது காசு பேசிட்டீங்களாடா, நான் நம்பவே இல்லையே.
ஆமா ஆமா.
சரி வாங்கடா போலாம் ஆட்டத்துக்கு, எல்லாம் வரிசைக்கு வாங்க.
சரி வெள்ளச்சாமி. டேய் வாடா, டேய் வரிசைல்றா. ஆ வரிசைல்றா வரிசைல்றா. அட்டென்ஷன்.
சாண்டா குடிக்கி
டேய் சாண்டடிஸ்ரா.
சாண்டா.
எதடா யாபப்படுத்துறீங்க?
ஆ ஆ
டே இங்க என்ன சோறு எதுவும் போடுறாங்களா?
நீராரும் கடல் உளுத்த கடல் ஊத்தவா?
டேய்
கேட்டா கடவுள போய் என்னடா பண்ற நீனு?
கடலுக்கு போயிருக்கா மாதிரி மெனக்கட்டு.
தள்ளி விடுங்க அவனை கடல்ல போய்.
ஓ வீட்டில் உள்ளதுக்கு அது இல்லைடா.
ஏய் அப்படி இல்லடா, ஒயிலாட்டம்
முதல் ஆட்டம் ஒயிலாட்டம்.
ஒயிலாட்டம்
ஒயிலாட்டத்தை பாட்டு பிள்ளையார் சொல்லி போடணும்.
பிள்ளையார் சொல்லி.
பிள்ளையார் சொல்லி போடணும்.
எப்பயும் செத்த காலத்துல இருந்து நீ தான் இருந்த,
ஆமா.
போடு மச்சான்
எங்களுக்கெல்லாம் குருநாதர்.
போடு.
நீ வாடா. நாளைக்கு வா.
ஆ ஏய் பிள்ளையார் சொல்லி போட போறேன். வட்டை நெளிப்புதே.
ஆமா இங்கிட்ட வந்து போனேன்.
முந்தி முந்தி ஏ முந்தி முந்தி நாயகனே. அதே ஒரே வாசிப்பு. ஏ முருக சரஸ்வதியே அட கந்தனுக்கு முன் பிறந்த கட்சி கணபதியே முன்னரவா.
டேய் அண்ணே இருங்கண்ணே, நம்ம ஒயிலாட்டத்துக்கு வந்தோமா இலவுக்கு வந்தோமாடா?
இதெல்லாம் பாடுவாங்கல்ல.
ஏடா
வெள்ளச்சாமி அவனுக்கு பழைய தோசம்.
ஏ விநாயகர் வருதா இல்லையா?
டேய் விநாயகர் வராது, உணர்ந்தே வந்துக்கிட்டு இருக்குது அங்கிட்டு.
ஆ ஆ உணர்ந்தே வருமா?
அட பீத்த பயலே,
ஆ
வெள்ளச்சாமி
இது இல்லடா பாட்டு.
ஆ ஆ ஆ
நான் போடுறேன் பாரியா பிள்ளையார் சொல்லி. ஆ
தள்ளுறான் ஆடா.
ஆண்டாளுக்கு பெருமாள் துணை, பராசக்தி பராசக்தி.
நம்ம பிரபுக்கு பிரியா வாயப்படுகாத. தங்க தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மகிழாட்டம்.
ஏரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
இவனை எதுக்கு கூட்டி வந்தான்? பின்னோட கட்டி விடு.
டேய் என்னடா பண்ற?
உன்னை எதுக்குடா கூட்டி வந்தேன்?
அண்ணா நல்லா கேட்டுக்க. நீ என்ன சொன்னாவில்ல?
சாமி கும்பிட்றான்னு.
சாமி ஆட சொன்னியா?
ஆடா தப்பு தான்டா. டேய் சாமி, டேய் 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 தப்பு தான்டா.
ஆட சொன்னாப்ல.
ஆடா ஆடுறா உன்னை வீட்டுல உலகத்துக்கு. வீட்டுல பொண்டாட்டிக்கு பாவாடை துவைக்கிற எவ்வளோ என்னடா பண்ற?
எது ஆட சொன்ன?
உன் வீட்டுல அது நாதாரியா இருக்குதுடா.
ஐயோ நல்லா ஆடணுமா?
ஒயிலாட்டாடுறா.
அப்ப நீ ஆடு.
சீரோடும் வைகை ஆற்றற வேளையிலே ஆனந்த கூத்தாட்டம் மகிழாட்டம்.
ஈரோடு அந்த ஆத்தோர வேலையில. ஏய் நீ என்ன செய்த?
இல்ல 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 இல்ல
வெள்ளச்சாமி, இவன் அலுவலு அலுவலு புள்ளி ஆட்டம் ஆடுறான்.
ஆடா நோக்கம்.
இந்த காலை வச்சு திருப்புறீங்கல்ல, அதை இந்த காலை வச்சு இப்படி திருப்புறதா இந்த காலை வச்சு இப்படி திருப்புறதான்னு இவன் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆடா குருட்டு போயிட ஆடுறா.
ஆ ஆ சரி. என்ன நீ காலை ஆட்டுற?
டேய்
குண்டை எதை ஆட்டுறேன்?
அவன் என்ன ஆட்டுற? இந்த கையில வச்சிருக்கல புழு துணி,
புது துணிடா.
அதை இப்படி இப்படி ஆட்டுற.
அவனுக்கு வேர்த்தருக்கு ஆட்டிருப்பான்டா.
அதான் ஆ
ஆடுறா. இந்த ஊரார்கள் அங்கு ஓமருகா என்று சொல்லி உச்சமிட்டு வருவார்கள் பல கோடி.
ஊரார்கள் இங்கே உச்சுடன் வரும்படி ஓடுகின்ற ஒயிலாட்டம்.
ஆஹா, சூப்பர் அவரு.
கை வேற வாட்டில போகுது. ஏண்டா என்னடா ஆட்டம் ஆடுற? ஆமா நம்ம இங்க இருக்குமே குண்டேங்கடா,
ம் குண்டா ஆடின ஆட்டத்தில் பசிக்க ஆரம்பிச்சு ரெண்டு பார்சலில் ஒரு பார்சல் தின்னுட்டு இருக்கேன்.
வயிற்றுல வடிக்க வாடா வெளியே.
எந்த சரி, ஆ இன்னொரு ஆட்டம்.
சரி போடுறா இன்னொரு ஆட்டத்தை. இந்த ஊர் ஆளுகள் பாடுறா.
இந்த ஊரார்கள் இந்த ஊரார்கள்
என்னப்பா வாயில வருது இல்லையா?
இந்த ஊரார்கள் ஓமுருகை என்று சொல்லி
ஊரார்கள் ஓ முருகா என்று சொல்லி
என்னடா நிறுத்திட்ட?
நீ நிறுத்துற சொல்லாம நிப்பாட்டி விட்ட.
ஆடா நிறுத்தல சொல்லணுமா?
இல்ல இல்ல எப்பவுமே ஹோ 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 ஹோம்பியா, இப்ப ஹோ போட முட்டை.
ஆ ஆமா. அண்ணா
நானே நானே
நானே. டேய் யாரடா விரட்டி விடுறாங்கட்டு?
ஏயா போ சொல்ற?
ஆட்டமிடா, வேற என்ன?
ஆட்டமா நான் கூட இங்கிட்டு உட்காந்துருக்கேன், இங்கிட்டு போக சொல்ல நான் நினைச்சேன்.
அவங்கள போக சொல்ற அப்புறம் யாரா நாடகம் பார்க்கறது?
ஆமா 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 ஆமா.
இந்த ஆட்டம் போதுமிடா. அடுத்த ஆட்டம் கும்மி ஆட்டம். குண்டனா கூப்பிடுறா, வாடா வெளியே.
யார் தாங்கள்?
வெள்ளச்சாமி, நான் யார் தெரியுமா?
யாரா நீ கூட்டு பேல?
நான் தான் இன்ஜினியர்.
இன்ஜினியர் நேரத்தில் இங்க என்ன வேலை?
எதுக்கு எதுக்கு இன்ஜினியர்?
ஆஞ்சநேயரா?
டேய், அது ஆஞ்சநேயரா?
பேரை மாத்திட்டாங்க.
மலையை காணா,
அது கேட்காத.
சோப்பு போடையில கழிச்சு கட்டாட்டா. முத்துராசு கும்மி ஆட்டம் போடணும்.
வெள்ளச்சாமி,
ஆமா
வெள்ளச்சாமி, நீ என்ன சொன்ன?
ஆ அம்மா, அது போட்டா குறைஞ்சுக்கும்.
எனக்கு குண்டன் சொன்னியா? இனிமே குண்டன் சொல்லக்கூடாது. ஆமா வெள்ளச்சாமி,
கும்மி ஆட்டம் போடுவோமா?
ஆமா.
ஆ போக்காத்து போடுங்கடா.
ஆ
ஆட்டம் சொன்னேன்டா.
வெள்ளச்சாமி, நீ எப்படி வேணா ஆடு.
ஆ சரி.
இந்த கண்டிஷன் உட்காந்த ஏழு அங்கோடு கிழிஞ்சிரும்.
அட karaiyoram yer புடிச்சு கருத்த சம்பா பயிர வச்சு அடிகால வாக்க போற புள்ளே கலங்குரண்டி உன்னை எண்ணி.
ஏர் முடிச்சி என் மயில வச்சு.
கரையோ ஏர் பிடிச்சி அந்த சம்பா வித வித.
ஏன் புடிச்சு?